இதுக்கப்புறம் இந்த அஞ்சலியோட கதை முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம கார்த்திக் இருந்துட்டு, அதாவது இங்கிருந்து வந்து இப்ப என்ன எப்படியாச்சும் வந்து ஆ நம்ம இலக்கியா தான் வந்து இப்ப என்ன தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்ப என்ன மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு உண்மை என்ன அப்படின்றத நிரூபிச்சுறாங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு கார்த்திக் கிட்ட கதறி அழுறாங்க. அதாவது இந்த மாதிரி தான் விஷயம் கார்த்திக், அது மட்டும் இல்லாம நீங்க எங்க என்ன விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்ப என்ன இந்த மாதிரி ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறா. ஆனா கடைசியில தான் வந்து இப்ப என்ன நம்ம கார்த்திக் இருந்துட்டு தன்னோட மனசுக்குள்ள உண்மையிலேயே என்ன இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சுறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்து, அதாவது நம்ம இவங்க கௌதம் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு வந்து இப்ப என்ன என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் வந்து இப்ப என்ன இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்ப பெரிய பிளான் பண்ணி இலக்கியா மேல மறுபடியும் இந்த பழிய தூக்கி போட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மை எல்லாமே வெளியே வந்துடுச்சு. அஞ்சலியும் வந்து இப்ப என்ன இந்த மாதிரி தான் நான் வந்து கர்ப்பமே ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா எங்க என்ன விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல தான் நான் இப்படி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு பல்லார்னு கன்னத்து மேலேயே ஒரு அறை விட ஆரம்பிச்சுறாங்க. நீ வந்து இப்ப என்ன உண்மையிலேயே கர்ப்பமே ஆகலைன்னா கூட பரவாயில்ல, உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப என்ன நான் இந்த இதை வந்து கடந்து போயிருந்துட்டு இருப்பேன். ஆனா இப்போ இவ்ளோ பண்ணிட்டோம், நான் எதுக்காக வந்து இப்ப என்ன உன்னை ஏத்துக்கணும்னு சொல்றேன், எப்படி ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு வந்து சொல்ற அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்ப என்ன அஞ்சலி திரு திரு திருன்னு முழிக்கிறா. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக் அடுத்தடுத்து சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே இந்த அஞ்சலிக்கு மிகவும் அதிர்ச்சியா தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போ அ- அதாவது நீ ஓகே அந்த ஒரு டைம்ல வந்து இப்ப என்ன என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம பொய் சொல்லிட்ட, ஓகே தான், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. ஆனா அடுத்தது இன்னும் வந்து இப்ப என்ன ஒரு ரெண்டு மூணு நாள்ல, இல்ல ஒரு வாரத்துல, இல்ல ஒரு மாசத்துல எப்பயாச்சும் வந்து இப்ப என்ன நீ இதை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்கியா? எதையுமே சொன்னது கிடையாது. நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு வந்து சொன்னதையும் தாண்டி ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து இப்ப என்ன சொன்ன, அங்கேயே வந்து இப்ப என்ன உன்னை மன்னிக்க கூடாது. அப்படியே வந்தா நீ கர்ப்பமா இருக்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இலக்கிய அண்ணிய எத்தனையோ முறை வந்து இப்ப என்ன நீ வந்து டார்ச்சர் பண்ணிருக்க, ஏன் ஜெயிலுக்கே அனுப்பிச்சிருக்க. ஆனா இப்போ வந்து இப்ப என்ன நீ இப்படி மன்னிப்பு கேட்டா இதெல்லாம் சரியா? அதுவும் என் அண்ணனை வந்து இப்ப என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்ச, ஏதோ நீ வந்து உத்தமி மாதிரியே நீ வந்து கர்ப்பமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுக்கிட்டு தான் இத்தனை நாளா வந்து இப்ப என்ன எனக்கு வந்து ரெட்டை வாரிசு வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ர- ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இந்த அஞ்சலி வந்துட்டு கார்த்திக் என்ன இந்த ஒரு முறை மன்னிச்சிருங்க கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து கதறி அழும்போது கூட உன்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எண்ணம், அதாவது எனக்கு வந்து இப்ப என்ன எண்ணமே கிடையாது. இலக்கியா அண்ணி சொன்னாலோ இல்ல கௌதம் சொன்னாலோ கூட வந்து இப்ப என்ன என்னால வந்து அதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியோட காலெல்லாம் வந்து இனிமே நான் அந்த மாரி தப்பு பண்ண மாட்டேன் இலக்கியா. எப்படியாச்சும் வந்து இப்ப நான் கார்த்திக் கிட்ட சொல்லி என்ன ஏத்துக்க சொல்லு அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, உன்ன ஏத்துக்க சொல்லணுமா? நீ எவ்ளோ பெரிய பிராடுத்தனத்த பண்ணியிருக்க. உன்ன வந்து இப்ப என்ன ஏத்துக்க சொல்றதுக்கு நான் என்ன முட்டாளா? கார்த்திக் வந்து இப்ப என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான். அவர் உனக்கு உன்ன வந்து இப்ப என்ன வேணான்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரோ, இல்ல வேணும்னு முடிவு எடுக்கிறாரோ, அது எல்லாமே அவரோட இஷ்டம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி அங்க வந்து முடிச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.